வணக்கம். ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன். நீங்கெல்லாம் என்னப்பா பணக்காரங்க, அதனால மகிழ்ச்சியோடு இருக்கீங்க, நாங்கள் வந்து ஏழை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. சந்தோஷமா இருக்கிறதுக்கு பணம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தேவையாக இருக்க முடியாது. ஒரு நம்மளுடைய எதிர்பார்ப்புகளும் மற்றவங்களோட போட்டி போட்டு பொறாமைப்படக்கூடிய அந்த விஷயங்களையும், அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்ற கம்பேர் பண்ணி பொசுங்கக்கூடிய மனநிலையும் இல்லாம, ஒருவருடைய முன்னேற்றத்தை பார்த்து அவர்கள் எப்படி அந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க அப்படிங்கிறத யோசிக்கும்போது நியாயமான வழியாக இருந்ததுன்னா, அப்போ ஏதோ ஒரு விஷயம் நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். பணம் அப்படிங்கிறது உழைக்கும் போது தான் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையான ஒரு வாக்கு. உழைக்காமல் கிடைக்கக்கூடிய செல்வத்தினால மன அமைதி தான் போகுமே தவிர அதனால சந்தோஷம் கிடைக்காது. ஏமாற்றுதல் மூலமாகவோ, திருடுதல் மூலமாகவோ, இழி செயல்கள் மூலமாகவோ நம்ம ஒரு பணத்தை சேர்க்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தால நிச்சயமா நிம்மதி இருக்காது. உழைப்பின் மூலமாக, நம்மளுடைய வியர்வையின் மூலமாக, நம்ம வாழ்க்கையினுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் தரக்கூடிய விதமாக உண்மையா நம்மளுடைய வேலைகள்ல உணர்ந்து மரியாதையாக அந்த வேலைகளுக்கு மரியாதை அளித்து நான் ஒரு வேலையை செய்யும் பொழுது நிச்சயமா அதுல முன்னேற்றம் இருக்கும், அதுல பணமும் இருக்கும். அந்த மாதிரி முன்னேறக்கூடிய முன்னேற்றம் தான் நிரந்தரமான முன்னேற்றமாக இருக்கும். அப்படி யாராவது நம்ம முன்னாடி ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க, ஒருத்தர் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட என்ன குறை இருக்கு, நம்ம ஏன் அவங்கள போல சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னு யோசிச்சு அதை திருத்திக்கிட்டு நம்ம அந்த ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு அர்த்தம் உள்ளதா இருக்கும். உனக்கு என்னப்பா, நீலாம் இப்படி இருக்க அப்படி இருக்கன்னு உட்காந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு அதே இடத்துல திருப்பியும் நம்ம போய் சோறு தின்னுட்டு படுத்து தூங்கிக்கிட்டு அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்சோம்னா அதனால எந்த பிரயோஜனமே இல்லை. உங்க முன்னாடி ஒருத்தர் உங்களுக்கு தோணுது, நல்லா இருக்க மாதிரி தோணுது அப்படின்னா அவங்க முதல்ல நியாயமானவங்களா இல்ல அநியாயமானவங்களாங்கிறத முதல்ல யோசிங்க. நியாயமானவர்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த நியாயத்துல இருக்கக்கூடிய அர்த்தத்துக்கு நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஓகே, ஒரு நியாயமான மனிதரை சந்திக்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்படுங்க. நம்ம கிட்ட என்ன குறைகள் இருக்கு, ஏன் நம்ம சந்தோஷமா இல்ல, உங்ககிட்டயும் அது எல்லாமே இருக்கும். ஆனா அதை வச்சு உங்களுக்கு சந்தோஷமாக வாழ்றதுக்கான வழி தெரியாம இருப்பீங்க. அந்த குறைய சரி பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையும் மகிழ்வோட இருக்கும். ஒருத்தர் வந்து அநியாயமான தொழில் செய்யறாங்க அப்படின்னா அவங்கள உங்களுக்கு கம்பேரிசனா வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ ஒருத்தரை பார்த்து நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு நம்ம ஒரு கம்பேரிசன் மேட்ரிக்ஸ் வைக்காம, ஓகே, அந்த மாதிரி நம்ம நாமே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க, நம்ம ஏன் ஹாப்பியாக இருக்க முடியல, நம்மளும் வேலைக்கு போகிறோம், நம்மளும் உழைக்கிறோம், ஆனால் நம்ம ஏதோ ஒரு தப்பு செய்கிறோமே, அதனால தானே நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமா இல்லை அப்படிங்கிறத யோசித்து மாற்றிக்கிட்டாவே போதும், வாழ்க்கை அழகாக இருக்கும். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.